உடனுக்குடன் நேரலையை தற்போது நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். நீலகிரி உதகை அருகே ஜாதி சான்றிதழ் கோரி கல்லட்டி மலைப்பாதையில் தற்போது பொதுமக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டு வருகின்றனர். உடனுக்குடன் நேரலையில் தற்போது நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஜாதி சான்றிதழ் கோரி மலைவேடன் மக்கள் தற்போது சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இருபது ஆண்டுகளாக ஜாதி சான்றிதழ் கோரி பல கட்ட போராட்டம் நடத்தியும் பயனில்லை என்று பொதுமக்கள் புகாரை முன்வைத்துள்ளனர். குழந்தைகளை பள்ளிக்கு அனுப்ப முடியாமல் தவித்து வருவதாக தற்போது பெற்றோர் அவர்களது மனக்குமுறலை வெளிப்படுத்தியுள்ளனர். ஜாதி சான்றிதழ் கோரி மலைவேடன் மக்கள் தற்போது சாலை மறியலில் ஈடுபட்டு வருகின்றனர். உடனுக்குடன் நேரலையில் தற்போது நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக நீலகிரியிலிருந்து நமது செய்தியாளர் சிவகுமார் இணைப்பில் இருக்கிறார். அவரிடம் விவரங்களை கேட்டறியலாம். வணக்கம் சிவகுமார், தற்போது ஜாதி சான்றிதழ் கேட்டு தற்போது மலைவேடன் மக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டு வருகின்றனர். அதிகாரிகள் என்ன சொல்றாங்க? கூடுதல் விவரங்களை பதிவிடுங்க.
வருண்யா, நீலகிரி மாவட்டம் உதகை அருகே உள்ள உள்ளத்தி ஊராட்சிக்குட்பட்ட தட்டினேரி, பன்னிமரா ஆகிய கிராமங்களில் எழுநூறுக்கும் மேற்பட்ட மலைவேடர் இன மக்கள் வந்து வாழ்ந்து வருகின்றனர். இந்த மக்களுக்கு கடந்த ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு வரை வந்து பழங்குடியினர் சான்றிதழ் வந்து வழங்கப்பட்டு வந்தது. அதன் பிறகு பழங்குடியினர் சாதி சான்றிதழ் வழங்கப்படுவதில்லை. இதனால் அப்பகுதி மக்களின் குழந்தைகள் கல்வி கற்றாலும் அரசு பணிகளில் சேர முடியாத நிலை வந்து ஏற்பட்டுள்ளது. இதனையடுத்து அந்த மக்கள் வந்து பழங்குடியினர் சான்றிதழ் கேட்டு பலகட்ட போராட்டங்களை வந்து நடத்தி வருகின்றனர். குறிப்பாக வந்து கடந்த ஒரு வார காலமாக குழந்தைகளை வந்து நூற்றுக்கும் மேற்பட்ட குழந்தைகளை வந்து பள்ளிக்கு அனுப்பாமல் அவர்கள் வந்து போராட்டம் நடத்தி வந்தனர். இந்நிலையில் இன்று காலை கல்லட்டி மலைப்பாதையில் பள்ளி பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்கள் உள்ளிட்ட நூற்றுக்கணக்கான மலைவேடர் இன மக்கள் சுமார் வந்து மூன்று மணி நேரத்துக்கு மேலாக சாலை மறியல் போராட்டத்தில் வந்து தற்போது வந்து ஈடுபட்டு வருகின்றனர். இதனால் வந்து முதுமலை வழியாக மைசூர் செல்லும் போக்குவரத்து வந்து பாதிக்கப்பட்டுள்ளது. இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் மக்களிடையே வந்து வருவாய் துறையினரும் காவல்துறையினரும் வந்து பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றனர். வருண்யா.
சிவகுமார், விவரங்களுக்கு நன்றி.